அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனை இந்த மந்திரம் சொல்லி நாம் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மாறி நம்ம வீட்லேயும் நல்ல சந்தோஷமாக மாறுறதுக்கு இந்த அம்மன் மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த ஒரு மாதம்தான். ஆடி மாதம் அம்மனை நம்ம வழிபடுறதுக்கு கண்டிப்பாக அதுக்கேற்ற பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா மாரியம்மன், சக்தி மாரியம்மன், முத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லி எல்லா அம்மனுக்குமே உகந்த மாதம்தான் இந்த ஆடி மாதம். உலகத்தை காத்து ரட்சிக்கக்கூடிய தெய்வங்கிறது சிவபெருமான் தான். ஆனால் அந்த சிவபெருமான் ஆடி மாதத்தில் ஆதிபரா சக்தியா, சிவபெருமானையும் மிஞ்சக்கூடிய சக்தியாக தான் அம்மன் உருவெடுத்த ஒரு அவதார மாதம் தான் ஆடி மாதம். அப்படிப்பட்ட ஆடி மாதத்தில் அம்மன் கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை எப்போனாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். சொல்லும் பொழுது இதை இருபத்தேழு முறை கண்டிப்பாக சொல்லணும். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கீழே ரிலிக்ஸ்லேயே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் மறக்காமல் உச்சரித்து அம்மனோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கட்டும். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது கண்டிப்பாக அன்றைய தினம் நீங்கள் குளிச்சிருக்கணும். இரண்டாவது விஷயம், உணவு, அதாவது அசைவ உணவு எதுவுமே எடுக்காமல் இருக்கணும். அந்த ரெண்டு விஷயங்களும் நீங்கள் முக்கியமாக பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் I'm cream ஹ்ரீம் க்ளீம் ஷௌம் பராசக்தி தேவி நமஹ. இரண்டாவது முறை சொல்கிறேன். ஓம் I'm cream ஹ்ரீம் க்ளீம் ஷௌம் பராசக்தி தேவி நமஹ. மூன்றாவது முறை. ஓம் I'm ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஷௌம் பராசக்தி தேவி நமஹ. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நீங்கள் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனை மனசில் நினச்சி இருபத்தேழு முறை நீங்கள் கூறி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் நீங்கி அம்மன் தாய் உங்களை செல்வ செழிப்போட மன நிம்மதியோட வாழ வைப்பாங்க. இந்த மந்திரம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ஆடி மாதம் அம்மனோட அருள், ஆதி பராசக்தியோட அருள் அனைவருக்குமே கிடைக்கணும். இந்த தகவலை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் பராசக்தி நமஹ. ஓம் பராசக்தி நமஹ. ஓம் பராசக்தி நமஹ. நன்றி.